நான் சொன்னேன்ல, இதுதான் நாங்கள் எங்கள் சீனியர்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்ண எங்களோட ஸ்டால். இது ஃபுல்லாக இது வந்து ரிப்பன்லாம் அப்புறமா கட் பண்ணுவாங்க. இது என்னோட ஜூனியர் பொண்ணு, அந்த பாப்பாவோட ஸ்டாலையும் அப்புறமா நான் காட்டுறேன். அப்புறம் உள்ளே போனால் எவ்வளோ பெரிய மேப்பு செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நாங்கள். அது எல்லாத்தையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எப்படின்னா 4 எடுத்திருக்கோம். இந்தியாவில் இருக்க 4 இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எடுத்திருப்போம். என்னென்னா ஹாஸ்பிட்டலு, அதுக்கப்புறமா வந்து க்ரீன் டூரிசம், மெடிக்கல் டூரிசம், மைஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு அட்வென்ச்சர் டூரிசம்னு 4 எடுத்திருப்போம். அந்த 4த்துக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சார்ட் வச்சுருப்போம். அதேமாரி வந்து இந்த ஃப்யூச்சர் டூரிசம் தான் ஃபுல்லான ஹெட்டு. அதுக்காக தான் இந்த கம்ப்யூட்டர்லாம் வச்சு லேப்டாப்லாம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் இந்த லடாக்லாம் நான் தான் செஞ்சேன். ரொம்ப மொக்கையாக இருக்குல்ல. ஆனால் எல்லாத்துக்குமே எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சனால இது நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே சேர்ந்து செஞ்சுருப்போம். அந்த பிரிட்ஜுக்கெல்லாம் வந்து இந்த அது வந்துட்டு இது அந்த இந்த சிம்பிள் இருக்குல்ல, இது நான் தான் பண்ணேன். நல்லா இருக்கா? அப்புறம் இது வந்து எங்கள் கூட படிக்கிற பொண்ணு ஒன்று செஞ்சா, எனக்கு இது பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அங்கே அப்போலோ இருக்குது பாருங்க குட்டியாக, என்னோடய அப்போலோவை வச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பி செஞ்ச அப்போலோ வந்து ரொம்ப சிம்பிளாக போச்சு. அதோட லோகோவும் நான் தான் செஞ்சேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் இதெல்லாம் நல்லா எங்கள் அக்காங்க, எங்கள் சீனியர் அக்காங்க க்ரியேட்டிவாக செஞ்சாங்க பாருங்க. சார்ட்டுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் எங்களுக்கு தான் வந்தது. ஜாலியாக போச்சு தெரியுமா? அப்புறம் பாருங்க நாங்கள் ஏர் பலூன்லாம் இது வந்து இதுக்காக, அது பேர் என்ன, ஃப்யூச்சர் டூரிசம்காக செஞ்சு வச்சுருக்கோம் அது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, எங்களுக்கு சார்ட்டு வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க அக்காங்க. எல்லாமே சார்ட்டெல்லாம் நாங்கள் தொடவே இல்லை, எல்லாமே சீனியர் அக்காங்க தான் செஞ்சுருந்தாங்க. ஆனால் சார்ட்டு செம்மையாக செஞ்சுருந்தாங்க. அதனால தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று காட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேனே. இது என்னென்னா, இது வந்துட்டு இதை வந்து சுற்றி பார்க்குறாங்களே அவங்க வைக்க வேண்டிய கைரேகை இதெல்லாம். அதேமாதிரி வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னால் அங்கே வந்து மேலே வந்து தாட்டை சொல்லணும். அப்புறம் இதில் எது என் கைரேகைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நானே உங்களுக்கு க்ளூ தருவேன்.